ஃபர்ஸ்ட் டைமா நேரடி தமிழ் படத்துல நடிக்கிற மகேஷ் பாபு தன்னோட ரசிகர்களை நேர்ல வரவழைச்சு பேசுறாராம். தெலுங்குல முன்னணி ஹீரோவான மகேஷ் பாபு இப்போ ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல ஃபர்ஸ்ட் டைமா அதுவும் நேரடி தமிழ் படத்துல நடிச்சிட்டு வராரு. இதுக்காக அவரு சென்னையில முகாமிட்டிருக்காரு. அவரு ஏற்கனவே தமிழ் ரசிகர்கள் மத்தியில பிரபலமானவர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாம மகேஷ் பாபு இதுவரைக்கும் தமிழ் படத்துல நடிக்கல அப்படின்னாலும் அவருடைய தெலுங்கு படங்கள் தமிழ்ல டப் செய்யப்பட்டு ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. அவருடைய பல தெலுங்கு படங்களோட ரீமேக்ல விஜய் தான் நடிச்சிருக்காரு. முருகதாசும் அஜித் இல்ல விஜயை வச்சு படம் எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவுல இருந்தாரு. ஆனா ரெண்டு பேரோட கால் ஷீட்டும் அவருக்கு இப்ப கிடைக்கல. அதனால முருகதாசும் அஜித் விஜயை இயக்க ஆசைப்படுறத வாய் விட்டு சொல்லியும் அவங்க ரெண்டு பேருமே கண்டுக்கல. அதுக்கு காரணமும் இருக்கு. இந்த நிலையில தான் முருகதாஸ் டோலிவுட்ல இருந்து மகேஷ் பாபுவை வரவழைச்சு இந்த படம் பத்தி பேசியிருக்காரு. முருகதாஸ் படம் மூலமா கோலிவுட்ல பிரபலமா நினைக்கிறாரு மகேஷ் பாபு. அவருக்கு ஏற்கனவே தமிழகத்துல ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. இந்த நிலையில அவரு சென்னை ரசிகர்களை அடிக்கடி வரவழைச்சு பேசி இன்ப அதிர்ச்சி வேற கொடுக்குறாராம். ரசிகர்கள் ரொம்ப கூட்டம் கூட்டினாங்கன்னா அந்த ஷூட்டிங்கை வேற இடத்துக்கு மாத்துற மாதிரி சொல்லியிருக்காரு விஜய். இந்த மாதிரி கிளம்புற நிலையில மகேஷோ ரசிகர்களை வரவழைச்சு பேசிட்டு இருக்காராம்.